அந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் மைலுக்கு அதை ஃபினிஷ் பண்ணணுமா வேணாமா, அதுக்காவது வேலை நடந்துட்டு தானே இருக்கும். புலி வருது, ஐயோ கோலாரில் விடுமா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். So yes, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு எந்திரிச்சு தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா கழுவி தொடச்சி வச்சுட்டு, இங்கே பாரு யாரோ உரசின மாதிரி இருக்குல்ல, ஆனால் அது எப்போல்லாம் வண்டி கழுவுமோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எவனோ உரசிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அவர் யார் உரசுனாங்களா உண்மையிலேயே என்னன்னு தெரில. அண்ணா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கழுவி பக்கமாக வச்சிருக்காப்புல, இங்கேயும் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கழுவி பக்கம் வச்சிருப்பாங்களே. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு கிளம்ப போகிறோம். ஸோ வாங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வண்டி வந்து இங்கே பறக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு வண்டி நல்லா வார்ம் அப் ஆகிட்டு இருக்கு, அடிக்கிற குளிருக்கு. ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. வாங்க ஜி ஃபேம், பார்க்க ஆரம்பிக்கலாம். ஜி ஃபேம், ஸோ வாங்க ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ கேஎஃப்சிலேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி எடுத்து தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த ஆர்டர் தான் பிக்கப் பண்ண போயிட்டுருக்கோம். போகிற வழியில் வந்து வண்டிக்கு டேங்க் ஃபுல் அடிச்சுக்கலாம். ஸோ டேங்க்கை ஃபுல் அடிச்சுட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ண போகிறோம். மணி வந்து ஒன்று ஐம்பத்தஞ்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எத்தனை ஓடும் அப்படிங்கிறது நமக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. இந்த அண்ணா கிட்ட போயிட்டுருக்காரு, நேராக போவோம். அப்பா சாப்பிட்டது எப்போ வருது, நேராக போயிட்டு வேலையை முடிப்போம். வாங்க, பேக் டு the duty கிளம்பியாச்சு. இன்னும் நம்மளுடைய வண்டிக்கு இது வாங்கியிருந்தோம்ல, டேஷ் கேம், இன்னும் அது ஒயரிங் பண்ணி கரெக்டாக ப்ரஃப பர்ஃபெக்டான இடத்துல உட்கார வைக்கணும். ஸோ அது இன்னும் உட்கார வைக்காமல் இருக்கும். ஸோ அதை சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உட்கார வச்சிடலாம். அண்டு அவ்வளோதான், இப்போதைக்கு இதுதான் இருக்குது. சரி ஜிஃபேம், வாங்க நேராக போய்ட்டு நம்ம ஒரு ஒரு ஆர்டராக கம்ப்ளீட் பண்ணுவோம். ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா, let's go. So ஓடுறா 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 ஜிஃபேமே. ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆர்டருங்க. ஸோ ரெண்டு ஆர்டரையும் ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தூக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். கேஎஃப்சி இது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இது வந்துச்சு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த கோஷா, நம்மளுக்கு ஜிஹெச்ஓ ஓ எஸ்ஹெச்ஏன்னு போட்டிருக்கோம், இங்கே கோஷா அப்படின்னு போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி கூட இந்த இது நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த இதை யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஸோ வாங்க இப்போ ஃபஸ்ட்டு வந்து கேஎஃப்சி, ஏன்னா அவங்களது தான் பெருசுங்க. கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஊர் காசுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ரியால் கிட்ட மூணாயிரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மதிய சாப்பாட்டுக்கு அவங்க வர வச்சிருக்காங்க. கேஎஃப்சி ஒரு பக்கெட் சிக்கனாக ரெண்டு பக்கெட் சிக்கன் இருக்கு. அண்டு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு கம்மி காசு தான், அதனால் பிரச்சனை இல்லை. அதுவும் இல்லாமல் அதுதான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. ஸோ நம்ம கேஎஃப்சி ஃபஸ்ட்டு கொடுப்போம். அங்கே பாருங்கள், கேஎஃப்சி இங்கே இருக்குது. இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து தான் ஃபஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணேன். அப்புறம் ரெண்டாவது ஆர்டர் பின்னால் இருந்து பிக்கப் பண்ணேன். ஸோ என்னம்மா பண்ண முடியும், நம்ம நம்மளோட டெய்லி கோட்டா ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்மள மாதிரி டெலிவரி பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் அப்பயும் சொல்கிறேன் இப்பயும் சொல்கிறேன், ரிஸ்க் எடுங்க. அதுக்காக ஓவர் ரிஸ்க் எடுக்காதீங்க. நல்லா ஓட்டுங்க. புது ஆளாக இருக்கீங்கன்னா முதல்ல ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு ஆர்டர் மட்டும் எடுங்க. ரெண்டாவது வந்தால் எடுக்காதீங்க, ரிஜெக்ட் பண்ணிடுங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா முடிங்க. ஹோட்டலை பற்றி தெரிஞ்சுக்கங்க, எந்த மாதிரி ஹோட்டலு, எந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் லேட் ஆகுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் பழசாயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த பொருள் வந்து இவ்வளோ லேட் ஆகுது, இந்த பொருள் வந்து இப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? சரி, இப்போ வாங்க நம்ம குடுகுடுன்னு ஓடுவோம். போயிட்டு நம்ம இதை கொண்டு போய் ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஏரியா பக்கம் போகலாம். இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதால இந்த பக்கமே கொஞ்சம் ஆர்டர் வருது. வந்தால் நல்லா தான், எடுத்து எடுத்துகிட்டு டக்கு டக்குன்னு ஒரு டீ டூ ஓட்ட வேண்டியதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லட்சம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்னல்லேருந்து லெஃப்ட் எடுத்து பறப்போம். த்ரீ பாயிண்ட்டு த்ரீ கிலோமீட்டர் தான், ஒன்றும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை, பக்கம் தான் இது, ரொம்ப தூரம்லாம் இது கிடையாது. ஃப்ரைடேங்கிறதால இன்றைக்கி கொஞ்சம் ரேட்டு நல்லா நல்லா தான் போடுவோம். ஆர்டர் நிறையா வரும்ல, யாரும் தூரமாக போகிறதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. தூரமாக போகிறதுக்கு இப்போ ரேட்டெல்லாம் அதிகமாக கொடுப்பான், பக்கத்தில் இருக்கிறதுக்கும் ரேட்லாம் இப்போ அதிகமாக கொடுப்பான். அதனால் எல்லோரும் இப்போ இப்படி கவர் பண்ணணும்னு சொல்லி நினைப்பாங்க. அது எதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா பீக் ஹவர்ஸில் காசு அதிகமாக தான் கொடுத்தாகணும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறோம்ல, லைக் ஒரு ஓலா ஊபர் புக் பண்ணால் நார்மல் ஹவர்ஸில் ஒரு ஒரு அமௌண்ட்டும் பீக் ஹவர்ஸில் ஒரு அமௌண்ட் இருக்கும். அந்த மாதிரி தான் நார்மல் இதில் நாங்கள் டெலிவரி பண்ணும்போது எங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்போம். பீக் ஹவர்ஸில் நாங்கள் டெலிவரி பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து கொடுப்பான். அதாவது ஒரு ரியால் ரெண்டு ரியால் வந்து இங்கே காசுக்கு சேர்த்து கொடுப்பான். Which is நம்ம ஊர் காசுக்கு ஒரு நாற்பத்தி நாலு ரூபா சம்திங், ஒரு ரூபாயாக இருந்தால் இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா சம்திங் இந்த மாதிரி வந்து கொடுப்பான். வேறு அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் கிடையாது. Let's go. ரெண்டு பேருக்கும் ஒன்றும் சொல்லப்போனால் ஒன்றும் மேஜராக அவ்வளோ பெரிய லேட்லாம் நம்ம ஒன்றும் பண்ணலை ஆக்சுவலாக. வாங்க இப்போ இந்த ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அகைன் நம்ம கண்டினியூ பண்ணலாம். So G fam, welcome back to another video. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்திருப்போம். தி லைன்ன்ற ஒரு ப்ராஜெக்ட்டை சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கனவு கனவாகவே போயிடுச்சு, இன்வெஸ்டர் இல்லாமல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுது, பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புரியல. அதாவது ஒன் நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஒன் செவன்ட்டி கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய சிட்டியாகவே ஒரு லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கலான் இருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நியம் ப்ராஜெக்ட்க்கு கீழே வர்ற இந்த ஒரு தி லைனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைனுன்னு சொல்லி சொன்னாங்க. ஒன் நூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு போகும். ஸோ இதை வந்து நிறைய பேர் யோ வாட்ஸ்அப்பில் வந்தால் அரகோர மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு வந்து பேசாத அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அஃபிஷியலாக வேர்ல்டு வைடாக வந்த நியூஸை மட்டும் தான் நான் அப்டேட் பண்ணேன், ஓகேங்களா. ஸோ நான் வந்து சில பேர் சொல்கிற மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு அர்த்த என்னது வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜஸ்லாம் பார்த்துட்டு நான் வந்து அப்டேட் பண்ண கிடையாது, ஓகேங்களா. நூற்றி எழுபது கிலோமீட்டர் போக வேண்டியது ஒன் பாயிண்ட் ஃபோர் சம்திங் மைல்லே வந்து பார்த்தீங்கன்னா அதை நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு பல பேர் வந்து இல்லை நான் அங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னமும் அங்கே ஒர்க்லாம் நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்றாங்க. அந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் மைலுக்கு அதை ஃபினிஷ் பண்ணணுமா வேணாமா, அதுக்காவது வேலை நடந்துட்டு தானே இருக்கும். இதை தாங்க நான் சொன்னேன். அதுக்கு பல பேர் ஏன்னா தற்கொலை மாரி பேசுகிறேன் அப்படின்றாங்க. தெரியலை. முரட்டு சம்பவம் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நடந்து போச்சுங்க. ஆட்டோமேட்டிக்கில் வச்சுருந்துருக்கேன் கொய்யா, எங்கடா ஆட்டோமேட்டிக்கில் வச்சுருந்தேன், டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அதுவாக தூக்கி விட்டுருச்சு. நான் எங்கே இருக்கேன்? இங்கே இருக்கேன். கஸ்டமர் வீடு இங்கே இருக்குது, ஹோட்டல் இங்கே இருக்கான். ஏன்டா அங்கேருந்து என்னை இங்கே கொண்டு வந்து சொ கொடுக்க சொல்லிட்டாங்க. கொய்யால எப்பட்றா நமக்கு வந்து விதியை பாருங்க. வாங்க இப்போ போய் ஆகணும். பிக்கப் மட்டுமே அஞ்சு கிலோமீட்டரு. Let's go ஜிஃபேம். குடு குடுன்னு ஓடி போயிடுவோம். ஓடி போயிட்டு போயிட்டு முடிச்சுட்டு வந்துடலாம் இந்த ஆர்டரை. என்ன பண்ணுறது, வேறு வழி லேது. இது எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக தான் போகிறேன்னா இந்த பக்கம் தான் போகுதான்னு கூட தெரியல. அடப்பாவி, உல்டாவாக போய்கிட்டு இருக்கு. ஃபைவ் பாயிண்ட் த்ரீயா. சரி ஓகே, நேராக அடித்து விடுவோம். வாங்க வேக வேகமாக போவோம். நாலாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ இந்த அம்மா காசு கொடுத்துச்சா இல்லையான்னு கூட தெரியாமல் நான் பாட்டுக்கும் போகிறேன் பார்த்தீங்களா. அடா பாவி, இருங்க ஜிஃபேம், காசு வாங்கிட்டு கிளம்புவோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்மளை லேப்டாப்பை எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி இப்போ கேட்பீங்க. ஆர்டர் ஹோட்டலில் இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சுருக்கேன். எங்கள் சர்வீஸ் சென்டருக்கு அவசரம் வந்தேன். அடா பாவி, லேப்டாப் வச்சு மூடுனதுக்கு ஒரு கோடு பாருங்க.
அடத்தர்மேந்திரா, ஸ்டீல் இல்லை இது. என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு வரேன் இருங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜரீரில் தாங்க வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து இப்போ எதுக்குடா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்மளோட ஃபோனில் சாரி நம்ம லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா வீணாயிடுச்சிங்க. எப்பட்றா வீணாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றும் அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் இல்லை. என்ன ஆயிடுச்சுன்னா, அண்ணன் உங்களுக்கு தெரியும், ரூமில் அண்ணன் வந்து மேலே தான் படுப்பார். ஸோ அவர் நேற்று நைட்டு அந்த மாதிரி தான் மேலே ஏறினார். ஸோ நடனம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேடம் பெப்சி மெக்டானல்ட்ஸ்லேருந்து வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி கொண்டு வந்து வச்சிருந்துச்சு. ஸோ பெப்சி நான் டேபிள் மேலே வச்சிருந்தேன். அவர் இறங்கிட்டார், கரெக்டாக இறங்கிட்டார். காலை நவுத்துருன்னு சொல்லிட்டு நவுத்துனார் பாருங்க. நான் கீழே உட்காந்து லேப்டாப்பில் வீடியோஸ் வந்து எடிட்டருக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்லோட் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறது, அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்து படம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது அப்லோட் ஆகட்டும், சரி படம் பார்ப்போம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தேன். காலை நவுத்திச்சு பாருங்கள், நேராக கீபோர்டு மேலேயே அந்த பெப்சி மெக்டானல்ட்ஸ் அந்த கப்பு மாதிரி தானே வரும், அப்படியே கவுந்துருச்சு. நான் கீபோர்டு அந்த கவர் போட்டு வச்சிருந்தேன், ஓரளவுக்கு டேரெக்டாக கீபோர்டில் போகல. பட் அந்த மவுஸ் பேட் இருக்குல்ல, அதுக்கு அந்த கேப் வழியாலாம் தண்ணி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அந்த அப்புறமும் ஒர்க்கெலாம் நல்லா தான் ஆச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு எனக்கு ஒரு டவுட்டு, திறந்து பார்ப்போமேன்னு திறந்தோம் பாருங்கள், ஒர்க் ஆகலை, ஆனே ஆகலை. இப்போது ஜரீர் ஆப்பிள் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ அங்கேருந்து இப்போ வந்திருக்கோம். வந்த உடனே அவங்களுக்கு வந்து இப்போது திறந்து ஜஸ்ட் இப்போ பார்க்குறோம். பார்த்து டென் மினிட்ஸில் என்ன போயிருக்கு, என்ன இது, எவ்வளோ செலவுன்னு சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுவும் பொருள் போகாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பெப்சி விழுந்ததுக்கெல்லாமா பொருள் போயிடும், எனக்கு ஒன்றும் புரியல. யூடியூப்பில் பார்த்தேன், ஜஸ்ட் நீட் க்ளீன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ ஒரு ஐபி உள்ளே போடுறாங்க, இப்படி இப்படி அலசுறாங்க, எடுத்து செட் பண்ணி ஆன் பண்ணுறாங்க, ஆன் ஆகிடுது. பட் இங்கே என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஆப்பிள் கேர் வாரண்ட்டி இருக்குது, பட் இருந்தாலும் பார்த்துட்டு ப்ரைஸ் சொல்கிறோம் அப்படின்றாங்க. எனக்கு பகீர்னு தூக்கி போடுது, ஏன்னா வாரண்ட்டி இருந்தும் போச்சா அப்படின்ற மாதிரி. Let's try. சரி ஃபேம், ஸோ சர்வீஸ் சென்டர்லேருந்து வந்தாச்சு. பெரிய குண்டா தூக்கி போட்டுட்டாங்க. நான் இதை வாங்கினதே ரெண்டாயிரத்தி எட்நூறு ரியாலுக்கு தான். ஐயாயிரம் ரியால் ஆகுன்றாங்க செய்யறதுக்கு. நான் சொன்னேன் மேலே அதை வேண்டாம், நான் ரெண்டு இன்னும் புதுசு வாங்கிட்டு போயிடுவோம் அதுக்கு அப்படின்னு. பெரிய தலைவலியாக இருக்குது எனக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சோண்டு தாங்க பெப்சி ஊற்றுச்சு, கொஞ்சோண்டு சொல்ல முடியாது, மொத்த டப்பாவும் கவுந்துருச்சு. அது மேலே ஏதோ மவுஸ் பேடு வச்சுருந்ததால் தப்பிச்சிச்சு. ஆஃப் அன் ஹவர் நல்லா தான் ஓடிச்சு. ஷட் டவுன் பண்ணிட்டு மறுபடியும் நான் ஷட் டவுன் பண்ணியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், தப்பே பண்ணிட்டேன். இல்லை ஷட் டவுன் பண்ணது நான் சரி தான் பண்ணனா தப்பு பண்ணனான்ற எனக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய யோ யோசனையில் என்னை வந்து விட்டுருச்சு. Mother board mother board battery touch pad வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பெப்சி விழுந்ததால் அதில் இந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கும், அது ஜஸ்ட்டு சர்வீஸ் பண்ணி போட்டால் ஆன் ஆயிரணும் எனக்கு தெரிஞ்சு. யாராவது ஒரு பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு வாட்டர் மட்டும் தான் ஊற்றிருக்கு. நார்மல் சர்வீஸ் பண்ணி ஆன் பண்ணால் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணி மறுபடியும் போடும்போது மேக்ஸிமம் ஆன் ஆகிடும். யூடியூப்லேயும் அதுதான் காட்டுறாங்க. இது எப்படி போயிடுச்சு போயிடுச்சுன்றாங்க இவங்க. இல்லை ஆப்பிள் ஸ்டோர்லேயே காமிச்சதால அவங்க சொருவி பார்த்துட்டு இதெல்லாம் போயிருக்கு மாற்று டேரெக்டாக அப்படின்றாங்களா, வெளியே போனால் சர்வீஸ் பண்ணிட முடியுமா அப்படிங்கிறது எனக்கு என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. டென்ஷன் ஆகுதுங்க. இதை வச்சு தாங்க மொத்தமாக போச்சுங்க. மூணு மாதம் கூட இல்லை வாங்கி.
பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொண்டு வந்து இப்போ நான் கொடுத்துட்டேன். வேறு வழி இல்லை, பார்த்துக்கலாம், நடக்கிறத என்ன பண்ண முடியும். புதுசு வாங்குற அளவுக்கு படக்ஸில் தெம்பு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு இப்போ எனக்கே ஒன்றும் புரியல. இல்லை இல்லை எங்கேருந்து தான் நமக்கு இந்த இது பிரச்சனைகள்லாம் தேடி தேடி வருமோ எனக்கு ஒன்றுமே புரியல. இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ இவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. இவங்க வந்து செக் பண்ணுறதுக்கே நூற்றம்பது ரியால் ஆகுன்றாங்க. அதாவது மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட செக் பண்ணுறதுக்கே ஆகிடும். இவ்வளோ இவ்வளோ செலவுன்னு சொல்லுவோம். செஞ்சிட்டிங்கன்னா அந்த செக் பண்ணுற காசு வராது. செய்யலை நீங்கள் லேப்டாப் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த காசு நீங்கள் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், ஐயோ இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறதுக்கு உடனடியாக ஓப்பன் பண்ணி பாட் பாட்டாக கொஞ்சம் அதை கழட்டி எடுத்து சர்வீஸ் பண்ணி போட்டால் ஆன் ஆகிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை எங்களுக்கும் அதே தான், சர்வீஸ் பண்ணி போட்டால் மேபி ஆன் ஆகிடணும், பட் எதாவது பொருள் போயிருந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சோண்டு தண்ணி பட்டால் கூடயுமா சோலி முடிஞ்சிருது. எனக்கு அதை நினச்சா தான் காண்டாகுது. ஆனால் அவ்வளோனா அவ்வளோதான், தூக்கி அதை காயலாங்கடைக்கு போட்டுட்டு பேர்ச்சம்பளம் எதனா வாங்கி திம்போம். அதை கூட இங்கே கொடுக்க மாட்டாங்க. சவுதியில் பேர்ச்சம்பளம் சும்மாவே ஃப்ரீயாக கிடைக்குது. அதுக்கும் போட்டால் இப்போ கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரீயாகவே எடுத்துன்னு போய் இது எதுக்கு எனக்கு அப்படின்றவாங்க. நம்ம ஊரில் யாராவது டெக்னீஷியன் இருந்தாங்கன்னா பக்காவாக பண்ணுவாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு இதுதான். Let's try, என்ன பண்ணலாம், வேறு வழி இல்லை, வாங்க வியாபாரத்துக்காவது போவோம். இது பின்னாடியே கிடந்தோன்னா வியாபாரம் பார்க்க முடியாது. யா அல்லாஹ் ஆன் ஆகிடணும். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆர்டர் வந்து எடுத்திருக்கோம். சம்திங் ஏழாவது ஆர்டர்னு நினைக்கிறேன். மேபி ஏழாவது இருக்கலாம், எட்டாவது இருக்கலாம். ஸோ ஒத்தை மார்க்கெட்டில் வந்திருக்கு, வாங்க போகலாம். என் செல்லக்குட்டி லேப்டாப் இப்படி ஆகும்னு சொல்லி எனக்கு எதிர்பார்க்கவே இல்லைங்க. எனக்கு ரொம்ப மைண்டுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு, ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்குது. அதே நினச்சிட்டு இருந்தோன்னா வியாபாரம் பாதிச்சிரும். அதனால் அப்செட்லேயே அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். கொடுத்துருக்கேன். ஐயோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக எப்படியாவது செஞ்சு கொடுத்துருங்கப்பா, கையில் காசு இல்லை. வாங்க இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு கிளம்புவோம். கைஸ் ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு இந்த ஆர்டரு. ஜஸ்ட்டு உள்ளே போனோடனே குழந்தைங்க போடுற ஒரே ஒரு டைப்பர் மட்டும்தான் இருந்துச்சு, அதை அப்படியே கொடுத்துட்டாங்க. அழகாக இப்போ கீயை போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புவோம். புது பேட்ரி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா புது ஒன் இயருக்கு வந்து நம்மளுக்கு வாரண்டி கிடைச்சிருக்கிறது. நம்ம முழு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க இதை போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். லேப்டாப் தானே, பார்த்துக்கலாம். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது நம்மளால் சமாளிக்க முடியும். அதனால தான் வந்து மேலே இருக்கும் நமக்கு அந்த பிரச்சனையை கொடுக்கணும். அதை வந்து நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். பார்த்துக்கலாம், எலக்ட்ரானிக் பொருள் தானே, எப்போனா என்ன வேணால் நடக்கும். ஆக்சிடென்ட்லேயே நடந்துருச்சு. Let's go. Vijay fame ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக பத்தாவது ஆர்டர் வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ தான் பத்தாவதே எடுக்கிறேன், என்னன்னே தெரில. அப்படியே மைண்டு ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சிங்க லேப்டாப் இப்படி ஆனதும். என்ன தான் அது அதிகம் யூசேஜ் எனக்கு இல்லை, அதிகம் யூஸ் பண்ண மாட்டேன். இருந்தாலும் ஒரு பொருளுங்க அது. கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஏன் இவ்வளோ அப்செட் ஆச்சு அப்படின்னா, அது ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் பிசி ரெடி பண்ணேன், கேமிங் பிசி கோயம்புத்தூர்லாம் போயிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஒரு லட்ச ரூபா பிசி வந்து இதாச்சு. அப்படியே நான் கொஞ்சம் நஷ்டத்துக்கு தான் அதை நான் விற்று இந்த லேப்டாப் வாங்கியிருந்தேன். இப்போ இந்த லேப்டாப் முழுசாக இப்படி ஆயிடுச்சா, அதை பார்க்கோன்னே எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மொத்தமாக ஒரு லட்ச ரூபா போச்சு. லேப்டாப் மட்டும் போயிருந்தால் இப்போ பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் கணக்கு என்னென்னா, லேப்டாப் தானே, அது என்ன ஒரு லட்சமா, நான் ஒரு அறுபதாயிரத்துக்கு வாங்கிட்டு இது என்ன இவ்வளோ சீன் போடுற அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. பட் விஷயம் என்னென்னா, எனக்கு அந்த ஒரு லட்ச ரூபா பிசியை கொடுத்து தான் நான் இது வாங்கினேன். அதையே ஒரு பாதி நட்டத்துக்கு கொடுத்தேன். அப்புறம் மீதி நட்டம் வந்து இப்போ இதில் ஆயிடுச்சு. ஸோ முழுசாக நஷ்டமாயிடுச்சு. அதை நினைக்கும் போது ரொம்ப கடுப்பாக இருக்குங்க. ஓட்டுறதுக்கே மைண்ட் இல்லாமல் ஓட்டிகிட்ருக்கேன். சரி, அதை நினச்சி இன்றைக்கி இருக்கிற வியாபாரத்தை கெடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இப்போ போயிட்டுருக்கேன். போப்பா, சிக்னலே ஓப்பன் ஆகிடுச்சு, என்ன பண்ணுற? அதனால் அப்படியே ஒரு பேசுறதுக்கு தெம்பு இல்லை, வண்டி ஓட்டுறதுக்கு மூடு இல்லை, பசிக்குது ஒரு பக்கம், எல்லாமே அப்படியே ஒரு மாதிரியாக கலந்து அடிக்குதுங்க. என்னன்னே தெரியல, கடுப்பாக இருக்குது. ச்சே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நேரம் ஏன் இப்படி நடக்குது, ஒன் பை ஒன்னாக ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது. என்னைக்கு திருந்தி மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு நாலு சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அடி மேலே அடி உழுவுது. அது நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது மனசுக்கு, என்னன்னு தெரியல. கொஞ்சோண்டு பெப்சி தான் உள்ளே போச்சு, உடனே சாட்சி எடுத்துட்டோம். அந்த கேப்பில் இந்த மாதிரி ஆயிருக்குது. இப்போ அவங்களுக்கு தான் கேட்டேன் லேப்டாப்புக்கு, பிரதர் என்னாச்சு எனி அப்டேட் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை நாளைக்கு சொல்கிறேன், எவ்வளோ காஸ்ட்டு, ரிப்பேரிங் காஸ்ட்லாம் எவ்வளோன்னு சொல்லி நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்றாப்புல. ஒரு பெருசாக ஏதாவது குண்டை கிண்டை தூக்கி போட்டாருன்னா சோலி முடிஞ்சிச்சு. அதெல்லாம் என்ன முடியாதுப்பா, இந்தா நூற்றம்பது ரியால் புடி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். வேறு என்ன பண்ண முடியும்? அவர் ரிப்பேரி ரிப்பேரிங் காஸ்ட்டுன்ற பேரில் ஏதாவது பெருசாக பில்லு போட்டாருன்னா நமக்கு செட் ஆகாதில்ல, பொருள் மாற்றணும், அதை மாற்றணும், இதை மாற்றணும்னு. நம்ம ஊராக இருந்தால் அதை சர்வீஸ் பண்ணி எப்படி பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ண வைக்கணுன்றது தெரியும். இங்கே வந்து பொதுவாக என்னென்னா டக்குன்னு தூக்கிட்டு உடனே பொருளே மாற்றிரு மாற்றிரு அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. மாற்று, ஆ இதை மாற்றிரு, ஆ மதர் போர்டு பிரச்சனையா, மதர் போர்டை சர்வீஸ் பண்ணி போட்டால் ஓடும், இல்லை மதர் போர்டை மாற்றிரு, அந்த மதர் போர்டை அவங்க சர்வீஸ் பண்ணி வச்சுருந்தா அதுக்கப்புறம் விற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏதோ அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், இது என்ன நடக்கும் எது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம். எனிவே ஜிஃபேம் பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம முதல்ல போயிட்டு இந்த டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். நாளைக்கு என்ன கொண்டு தூக்கி போட போகிறாருன்னு தெரில. நாளைக்கு ஸ்டேட்யூனாக பாருங்கள் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு தெரியும் நமக்கு. Let's go ஜிஃபேம். ரொம்ப டிலேவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ ஸ்வீட் அண்ட் சால்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரு. ஸோ இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். பதினொன்று, ஆமாம் I think so பதினொன்றாவது ஆர்டரே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எடுக்கிறேன். Let's go. இங்கே தானா இல்லை வேறு எங்கேன்னு தெரியல, உள்ளே போய் செக் பண்ணலாம் வாங்க. இங்கே இல்லையாங்க ஸ்வீட் அண்ட் சால்ட்டி, வேறு என்ன இருக்கும்? இது இது வந்து ஐஸ்கிரீமு, வேறு எங்கே இருக்குது ஒன்றும் புரியலையே. வாங்க இந்தாண்ட எங்கேயோ மேபி அங்கே கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. Let's try. So நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சில டைம் லொக்கேஷன் எங்கேயோ போயிடுங்க, அது எங்கேயோ காட்டும். Sweet and salty, sweet and salt பாரு எங்கே இருக்குது பாருங்க. ஆனால் லொக்கேஷன் எங்கே முடிஞ்சிருக்கு பாருங்க. என்னடா இது, நானே காண்டில் இருக்கேன், ஏட்டா இன்னும் என்ன இன்னும் காண்டு ஏற்றுறீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. சரி வாங்க போகலாம்.
ஸ்வீட் அண்ட் சால்ட்டி உள்ள போய்ட்டு அதை தூக்கிட்டு வருவோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஷவர்மா ஏதோ ஒரு கடை இங்கே நல்லா கூட்டமாக இருக்கும், அடிக்கடி வந்திருக்கேன். ஸோ அந்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்திருக்கு. பதிமூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரு. ஸோ அன்வர் அல்வலின்னு சொல்லிட்டு ஷவர்மா கடை. வாங்க அது போய்ட்டு இப்போ பிக்கப் பண்ணிட்டு வரலாம். ஜிஃபேம் ஜிஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சு. ஸோ கொடுத்த வாசப்படியிலே அடுத்த ஆர்டர் வந்துச்சு. ஸோ அதனால் இப்போ அதை தூக்கிட்டு கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். மணியே வந்து இப்போ I think so பன்னெண்டு ஆகி விட்டது, பதினொன்று ஐம்பத்தேழு ஆயிடுச்சு. இப்போ பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நிமிஷம் காட்டுது. த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டரில் இருக்குங்க கடை. புலி வருது, ஐயோ கோளாறில் விடுமா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. டீசெண்டாக என்னை நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் இது கொஞ்சம் விட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஸோ பாப்போம் இது எங்கே கொண்டு போய் இப்போ நம்மளை கோர்த்து விடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஏரியா. சென்சிட்டிவான ஏரியா அப்படின்னு நம்ம சொல்கிறத விட கொஞ்சம் கோளாறு பிடிச்ச ஒரு ஏரியா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அது என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு குடைச்சல் பிடிச்ச ஏரியாங்க இது. கடுப்பு ஏற்றும் ரொம்ப, டேக் டைவர்ஷன் அது இதுன்னு சொல்லி அந்த புலி வருது. இந்த பக்கம் வரவே கூடாதுன்னு எப்பயுமே பிளான் பண்ணுவேன். எப்படி இந்த பக்கம் நான் ஞாபகம் இல்லாமல் மேப்பை சரியாக பார்க்காம தூக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் இப்போ போலீஸ் கிடிபிடி ரொம்ப இருக்குது. Because Friday ஃப்ரைடேலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஒரு இது இருக்கும், இந்த செக்கப்லாம் ரொம்ப இருக்கும் போலீஸ்க்கு. Because இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை. நிறைய பெண்கள் எல்லாம் நடந்து வருவாங்க. இங்கே இருக்கிற அராத்து பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ராவடி பண்ணுவாங்க. தூக்கி உள்ளே போட்டு கும்மு கும்முன்னு கும்மி எடுக்கிறதுக்காக சவுதி அரேபியாவில் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில் ஒரு போலீஸ் தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. ஒரு வண்டியில் மூணு போலீஸ் வந்து உட்காடுறாங்க ஜிஃபேம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ கெடுபிடிலாம் ரொம்ப டைட்டாக தான் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ என்ன பண்ணணும், நமக்கு வந்து யூட்டர்ன் போடணும். அதனால் வந்து டீசெண்டாக இந்த ஃபஸ்ட்டு லைனில் போய் நின்றுடுவோம். மெதுவாக போனாலும் பிரச்சனை இல்லை. எட்டு நிமிஷம் காட்டுது. அது வரைக்கும் ஆர்டர் அப்படியே மெதுவாக ரெடி பண்ணி வச்சாலும் தாராளமாக போய் நம்ம வாங்கலாம். வாங்க போகலாம். கிட்ட எந்த வண்டி நிற்கிறதுன்னு தெரியுதுங்களா? பஜீரோ பஜீரோ பஜீரோன்னு சொல்லலாம், பேஜிரோன்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் ஸ்பெல்லிங் வந்து பார்த்திங்கன்னா பிஏஜேஇஆர்ஓ. ஸோ இதை பஜீரோன்னு சொல்லலாம், பேஜிரோன்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லிக்கலாம். மிஸ்டர் பிசி கம்பெனியோடது. Let's go. So இப்போ நம்ம அடுத்த கட்ட வேலையை வந்து பார்ப்போம் ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாறாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்திருக்கோம். அண்ட் இது வந்து நம்ம வீட்டுக்கிட்டே எடுத்திருக்கோம். அங்கேருந்து நேராக வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம். கடுப்பாக இருக்குது, என்ன பண்ணுறது. இன்றைக்கி ஒரு டூ ஹண்ட்ரட் ரியால் ஓட்டியாச்சு. ஸோ அதனால் எதுவும் இஷ்யூ கிடையாது. இந்த லேப்டாப் இஷ்யூ ஆனதுலேருந்து அப்படியே எனக்கு மைண்டே ஒரு மாதிரியாக போச்சுங்க. யூடியூப் வீடியோஸ்லாம் எடிட் பண்ணுறதுக்கு அது ஒன்று தான் வச்சுருந்தேன், அதுவும் போச்சு. எவ்வளோ கேட்க போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. ஆப்பிள் ஸ்டோரில் பார்த்தாச்சு, ஐயாயிரம் ரியால் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அத்தோட என் தலை சுற்றிருச்சு. பட்டு தண்ணி உள்ளே போனதால் ஃபுல் டெட்டு. பட் இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம் லோக்கலில், ஐயா வாரண்டியாவது கீரண்டியாவது, தண்ணி விழுந்ததால் ஒன்று இப்போ ஒரு மண்ணும் கிடைக்க போகிறதில்ல, டெட்டுன்னு சொல்லிட்டாங்க. நீ பிரி ஃபுல்லாத்தையும் நீ பிரிச்சிரு, ஃபுல்லாத்தையும் இப்போ நீ பிரித்து சர்வீஸ் பண்ணு.
ஏன் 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 கபோதி மஸ்டாங்கு மஸ்டாங்கு இந்த மஸ்டாங்குக்காரன் பண்ணுற வேலை என்னம்மா டர்ரு புர்ருங்கிறான். ஸோ ஃபுல்லாத்தையும் பிரித்து பக்கவாக கழுவி கிழுவி போட்டு பாடுறா அப்படின்னு சொல்லியிருக்கு. I will tell you tomorrow what is the price and costing அப்படி இப்படின்னு சொல்கிறான் அவன் வேறு. பார்க்கலாம். ஒரு கடை இருக்குது, பிக்கப்பாக. இந்த பிக்கப்பில் தான் கடை இருக்குது. பிக்கப் பார்த்தீங்களா? பிக்கப்பில் தான் நமக்கு பிக்கப்பே இருக்குது. இங்கே பாருங்க, எங்கே போச்சு பிக்கப்? இங்கே பாருங்க, பிக்கப்பில் தான் பிக்கப்பே இருக்குது நமக்கு. எங்கடா focus focus focus, yes. So வாங்க எடுத்துன்னு கிளம்புவோம் நம்ம இப்போ லாஸ்ட் ஆர்டர். கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் பண்ணியாச்சு. அண்ட் நம்ம வந்து கிளம்புறதுக்கான டைமும் வந்துருச்சு. ஸோ நான் எதுக்கும் ஃப்ரண்ட்டு கேமராவே நான் வச்சுக்கிறேன். பேக் கேமரா அந்த சிக்னலில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது எப்போ முடிஞ்சு எப்போ நம்ம கிளம்புறதுன்னு ஒன்றும் புரியல. இங்கே நிற்கிற இந்த வண்டி இருக்குல்ல, it's a E V car. இப்போ சவுதியில் வந்து நல்லா ப்ராப்ளமாக அது வந்து செல் ஆகிட்டுருக்கு. நல்லா அகலங்க, நார்மல் குட்டி காருங்களை விட செம அகலம். நீட்டு நான் ஆவரேஜாக ஹோண்டா அக்கார்டு பிஎம்டபிள்யூ மாதிரி நீட் இருந்தாலும் அகலம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சிக்னலும் ஓப்பன் ஆகிடுச்சு. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப போகிறோம். மைண்ட் ரொம்ப அப்செட் ஆகிடுச்சிங்க, என்னென்ன சொல்லி தெரில, என்னடா இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது. ஓகே, எல்லாம் நடக்கிறது தான், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த லேப்டாப்புக்கு இந்த டைமில் இப்படி நடக்கணும்னு எழுதியிருக்கு, அது நடந்து போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பக்கம் கஷ்டம் இருந்தாலும் அதை யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அண்ட் அதை அந்த லேப்டாப் எடுத்துகிட்டு சர்வீஸ்க்காக கொடுக்கறதுக்கு அலைஞ்ச இடத்துலையே ஒரு ரெண்டு ஆர்டர் மூணு ஆர்டர் ரெண்டு ஆர்டருக்கான டைம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ பதினாறு எடுத்திருக்கேன், ஒரு பதினேழு பதினெட்டாவது முடிஞ்சிருந்திருக்கும். பட் முடிக்க முடியல, எந்த ஒரு இதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையால் இப்போ ஒரு பதினாறோட போகிறேன். அண்ணன் வந்து இருபத்தி ரெண்டு பண்ணியிருக்காரு. லேப்டாப் இப்படி நான் ஐயாயிரரூவா அப்படின்னு சொன்னால் சுத்தமாக எதிர்பார்க்கல. லைட்டாக அந்த தண்ணி தான் கொஞ்சம் உடச்சி கிடிச்சி பி ஐபி இந்த மாதிரி ஒரு அந்த மதர் போர்ட்லேயே அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரேலாம் வச்சுருப்பாங்களா, அது உள்ள அதை தண்ணியில் கூட முக்குவாங்க. அது தண்ணி கிடையாது ஆக்சுவலாக, வேறு ஏதோ. ஸோ அதெல்லாம் போட்டு நல்லா கிளீன் பண்ணால் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக அப்படி தான் எதிர்பார்த்தேன். ஆனால் இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஐயாயிரம் ரூபாயில் ஆகும், மதர் போர்டு போயிடுச்சு, டச் பேடு போயிடுச்சு. டச் வந்து ஆக்சுவலாக மேக்புக் ஏர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் மாதிரி தான் இருக்கும், அமுங்கும். ஸோ அது வந்து பெப்சியோட பெப்சி அந்த ஸ்டிக்கினஸில் ஒட்டிக்கிச்சு அது. ஸோ அதாவது அது ஆயிடுச்சு, பேட்டரியில் தண்ணி போயிடுச்சு அப்படி இப்படின்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இவ்வளோ இது ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி. நல்லாவே ஊற்றிருச்சு புதுக்குன்னு. அல்லா, ஆனால் அப்போ கூட அரை மணி நேரம் நல்லா ஒர்க் ஆச்சு. பரவாயில்ல, ஐஃபோன் குவாலிட்டினா குவாலிட்டி தான்ப்பா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே வெறி ஆகுதுங்க, என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரி. எனக்கு மைண்டை விட்டே அது போக மாட்டேங்குதுங்க. ஒரு லட்ச ரூபா காலிங்க மொத்தமாக, ஒரு லட்ச ரூபா காலி. எனக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் தெரியுமா, ஒரு லட்ச ரூபா. அது அப்படியே மண்டைக்குள்ளேயே சுற்றுதுங்க. யூடியூப்லேருந்து மேலே இருக்கிறவன் பணம் கொடுக்கும்போது அதை சேர்த்து வைக்க தெரியல. இன்றைக்கி சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன். யூடியூப்லேருந்தும் பணம் வரல, இருக்கிற பணமும் கையிலேருந்து கறி ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் நான் டென்ஷன் ஆகி உங்களை டென்ஷனாக விரும்பு உங்களை டென்ஷனாக்க விரும்பலை. Let's go G fam. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.